யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை கிழக்கு சீனியர் லேன் களட்டியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஸ்ரீ கமலதேவி கைலாசபதி அவர்கள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் வண்ணார்பண்ணை கிழக்கு கிழட்டியைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான கனக சபாபதி பாக்கியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், சரவணை மேற்கு வேலணையைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான மார்க்கண்டு சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், கைலாசபதி அவர்களின் ஆருயிர் மனைவியும், பாலமயூரன், பிரதீபா, கிருஷாந்த் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், குருதாரணி, கஜேந்திரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், லிஹிதன், அதிதன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்ற ஸ்ரீலங்கா தேவி, ஸ்ரீ இந்திராதேவி, ஸ்ரீ சுசீலாதேவி, விவேகானந்தன், சகுந்தலா தேவி ஆகியோரின் அருமை சகோதரியும், கலைமகள், காலம் சென்ற சிவசுப்பிரமணியம், பாலசுப்பிரமணியம், காலம் சென்ற நாமகள் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.